ஏன்னா பாடிக்கு வந்து சுகர் மஸ்ட்டு. சுகர் இருந்தால் பாடி ஃபங்க்ஷன் முடியும், மசில் வேலை செய்ய முடியும், பிரெயின் வேலை செய்ய முடியும், மற்ற விசில் வேலை செய்ய முடியும். ஒரு இன்ஃபெக்ஷனோ ஒரு ஸ்ட்ரோக்கோ எம்ஏ ஏதோ நடலாம் இருக்குது, இருந்தால் மட்டும்தான் இப்படி வர முடியும். ஃபஸ்ட் இனிஷியலாக 10 இயர்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துட்டு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் கண்ட்ரோல் பண்ணாலுமே இந்த காம்ப்ளிகேஷன் ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஷுவராக சொல்ல முடியாது. பியூர் வெஜியன்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து B12 கிடைக்காது. ஏன்னா B12 வந்து அனிமல் சோர்ஸ் இருந்தால் மட்டும் தான் B12 கிடைக்கும். வணக்கம், நான் Dr Madhavan, சிறப்பு பொது மருத்துவர் மற்றும் சர்க்கரை நோய் சிறப்பு நிபுணர், Aruna Cardiac Care, திருநெல்வேலி. டயபெட்டிஸ்ங்க வியாதிக்கு வைத்தியம் பண்ணுறதே இந்த காம்ப்ளிகேஷன் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம அவ்வளோ வைத்தியம் பண்ணுறோம், மெனக்கட்டுறோம், செக் பண்ணுறோம், டயட்டை மாற்றுறோம், லைஃப் ஸ்டைல் பண்ணுறோம், தூங்குறோம், நிறைய நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இந்த எல்லா விஷயங்களுமே டயபெட்டிஸ் காம்ப்ளிகேஷன் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரே எய்ம். அந்த இதில் வந்து நம்ம ஃபெயில் பண்ணிட்டோம்னா ஒன்று ஒன்று காம்ப்ளிகேஷன் வர ஆரம்பிக்கும். அதில் வந்து டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் ரெண்டாக பிரிச்சுக்கலாம், acute complication, chronic complication. Acute complication என்னென்னா, ஒரு சடனாக ஒருத்தர் வந்து ஒரு இன்சுலின் போட்டுட்ருக்காரோ, ஆனால் இன்சுலின் டேப்லெட் போட்டிருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு உடலில் ஒரு சிவியர் உடல்நல குறைவு வருது, ஒரு கிட்னியில் பஸ் வச்சிடலாம், பைலோனெஃப்ரைட்டிஸ்னு பேர் இருக்குது, அதனால் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, ஒரு திடீர்னு ஒரு சிவியர் இல்னஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்ன்னு இருக்குது பாடியில். வந்து இன்சுலின் மட்டும்தான் சுகர் குறைக்க ஒரே ஹார்மோன். சுகர் கூட்டுறதுக்கு அது போக நல்ல பல ஹார்மோன் இருக்குது, கார்டிசால், அட்ரினலின், நார் அட்ரினலின், தைராக்சின், பல ஹார்மோன் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து சுகர் ஏற்றும். ஏன்னா பாடிக்கு வந்து சுகர் மஸ்ட்டு. சுகர் இருந்தால் பாடி ஃபங்க்ஷன் முடியும், மசில் வேலை செய்ய முடியும், பிரெயின் வேலை செய்ய முடியும், மற்ற விசில் வேலை செய்ய முடியும். ஸோ சுகர் இல்லாமல் எந்த ஆர்கனும் இயங்காது. அப்போ பாடி டிசைனே வந்து எப்படின்னா, உங்களுக்கு சுகர் இருந்தால் வேலை செய்ய முடியும். அதுக்கு தான் டிசைன் பண்ணி வச்சிருக்குது. அது ஜாஸ்தியாக போகக்கூடாதுன்னா இன்சுலின் வச்சுருக்கோம். இந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது எல்லா ஹார்மோன்ஸும் ஏறிடும். அப்போ சுகர் ரொம்ப ரைஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து டயபெட்டிக் கீட்டோசிஸ் சொல்லுவோம், டயபெட்டிக் கோமா. இந்த மாதிரி ஒரு டைப் 2 டயபெட்டிக், ஒரு டயபெட்டிக் கீட்டோசிஸ் வருதுன்னா அண்டர்லைங் சம் ஏதோ விஷயம், செப்சிஸோ ஒரு இன்ஃபெக்ஷனோ ஒரு ஸ்ட்ரோக்கோ எம்ஏ ஏதோ அண்டர்லைங் இருக்குது, இருந்தால் மட்டும்தான் இப்படி வர முடியும். அந்த வந்து அக்யூட் காம்ப்ளிகேஷனில் ஒரு முக்கியமான காம்ப்ளிகேஷன். இது வந்து அவங்களுக்கு வந்து மார்ட்டாலிட்டி ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. அப்படின்னா என்ன, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உயிரோடு பிழைச்சி போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. அந்த ஸ்டேஜ் நம்ம கையில் மட்டும் இல்லை, இது ஒரு சுகர் கண்ட்ரோலுக்கு தவிர அந்த என்ன நோய் அந்த அந்த ஸ்டேஜ் கொண்டா விட்டுருக்கு அதையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணணும். அதனால தான் அவங்கள நல்லபடியாக வரதா இல்லையோ நம்ம அதையும் சேர்த்து கன்சிடர் பண்ணிக்கணும். அடுத்த முக்கியமான காம்ப்ளிகேஷன் இதே மாதிரி தான் ஒரு சிமிலர் சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் வந்து அவங்களுக்கு கீட்டோசிஸ் இல்லாமல் நான் கீட்டாட்டிக் ஹைப்பராஸ்மாஸ்டர், இவங்களுக்கு சுகர் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு 800 900 கூட வரைக்கும் போகும். அவங்களுக்கும் உடல் நீர் சத்தெல்லாம் வற்றி இருக்கும். இவங்களுக்கும் இதே மாதிரி ப்ரெசிபிடேட்டிங் காஸ் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மார்ட்டாலிட்டி they still have இன்னும் கொஞ்சம் மார்ட்டாலிட்டி கூட தான் இருக்கும். ரெண்டு பேஷண்ட்ஸுக்குமே இருக்க மாத்திரையோ மருந்தோ என்ன போட்டிருந்தாலும் சரி ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இன்சுலின் வந்து ட்ரிப் மாதிரி இன்ஃபியூஷன் மாதிரி கொடுக்கணும். கொடுத்து ஹவர்லி சுகர் செக் பண்ணி அந்த சுகர் குறையிற அளவு வச்சு இதில் இன்சுலின் டைட்ரேட் பண்ணுவாங்க. டைட்ரேட் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு அவங்களோட கார்டியக் கண்டிஷனோ ரீனல் கண்டிஷனோ பொறுத்து ஃப்ளூயிட்ஸ் கொடுக்குறது, மற்ற எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ்ன்னு இருக்குது, பொட்டாசியம் மற்ற இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்ணி ஒரு இன்டென்சிவ் கேர் செட்டப்பில் வச்சு இதை கண்ட்ரோல் பண்ணோம்னா நிறைய மார்ட்டாலிட்டி குறைக்க முடியும். பட் இந்த மார்ட்டாலிட்டி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சுகர் காம்ப்ளிகேஷன் சொல்லலாம். சுகர் பேஷண்ட்டே இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். இம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் எதிர்ப்பு சக்தி கம்மி, அவங்களுக்கு வந்து கிருமி நோய் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து முக்கியமான காரணம் கிட்னியில் இன்ஃபெக்ஷன் தான் வந்து நிறைய பேர் பிளான் பண்ண பார்க்குறோம். அதனால் அது ஒரு மேஜர் காம்ப்ளிகேஷன். செகண்ட் திங் வந்து கிரானிக் காம்ப்ளிகேஷன். கிரானிக் காம்ப்ளிகேஷனுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் வரதில்லை. ஒரு சுகர் வந்து 10-15 வருஷம் இருக்குது, 20 வருஷம் இருக்குது. இந்த 20 வருஷமே கண்ட்ரோலாக இல்லாமல் இருந்துட்டு அப்புறம் 25 வருஷம் வந்து நல்லா டைட் கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த கண்ட்ரோல் வந்து ஃபுல் பெனிஃபிட் கிடைக்காது. ஒன்ஸ் எப்போ சுகர்னு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து வாக்கிங் ரெகுலராக போகிறது, மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்டுக்கிறது, டயட்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்து அப்படி இருந்தால் தான் வந்து லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷனுமே நிற்காது. நீங்கள் ஃபஸ்ட் இனிஷியலாக 10 இயர்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துட்டு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் கண்ட்ரோல் பண்ணாலுமே இந்த காம்ப்ளிகேஷன் ப்ரிவெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஷுவராக சொல்ல முடியாது. அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் நம்ம என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட் என்ன வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். மைக்ரோவாஸ்குலர், மேக்ரோவாஸ்குலர் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மைக்ரோவாஸ்குலருங்கிறது சின்ன சின்ன உடம்புல வந்து எல்லா ரத்த குழாயும் கடைசியில் ஃபைன் ஃபைனாக அந்த ரத்த குழாய் அந்த அந்த உறுப்புகள் கிட்ட போகும்போது பொடிசாக போயிடும், நூலிழை மாதிரி இருக்கும். அது மைக்ரோவாஸ்குலர் பேர். அந்த மைக்ரோ அஞ்சியோபதினு அந்த சின்ன சின்ன குழாயில் அடைப்பு வருது. அந்த பேர் மைக்ரோ வாஸ்குலர் அஞ்சியோபதி, மைக்ரோ அஞ்சியோபதினு இன்னும் ஷார்ட்டாக சொல்லலாம். அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வர்றதுல வந்து கண், கிட்னி, நரம்புகள் இதுதான் மெயினாக பாதிக்கும். இந்த 3 காம்ப்ளிகேஷனுமே இந்த எவ்வளோ நாளைக்கு சுகர் கூட இருக்கோ, எவ்வளோ வருஷமும் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தபடி இந்த பாதிப்புகள் நடக்குது. ஒருத்தருக்கு கண்ணு மட்டும் பாதிக்கும், ஒருத்தருக்கு சிறுநீரகம் மட்டும் பாதிக்கும், ஒருத்தருக்கு வந்து நரம்பு மட்டும் பாதிக்கும். இதுலேயுமே ஒரு இப்போ சர்க்கரை நோய் எல்லாத்துக்கும் ஒரு ஹெரிடிட்டியாக ஃபேமிலியில் இருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த நோய்களுக்கும் ஹெரிடிட்டி. இப்போ ஒருத்தர் அப்பாவுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் பையனுக்கும் அதே மாதிரி சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் பாதிக்கலாம். ஒருத்தர் அப்பாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு கண் நரம்போ காதுக்குள்ளே காலில் காலில் நரம்புகளை பாதிச்சிருந்ததுன்னா அந்த மாதிரி பாதிப்பு அதே மாதிரி வரலாம், கிட்னி தப்பிச்சிருக்கலாம் அவங்களுக்கு. ஸோ இது உள்ள ஜெனட்டிக்ஸ் இருக்குது. பட் எப்படி இருந்தாலுமே நம்ம சுகரை டைட்டாக கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த காம்ப்ளிகேஷன் வராமல் டோட்டலாக தவிர்த்துடலாம். அப்போ நம்ம ஆனுவலாக 6 மந்த்ஸ்க்கு ஒரு தடவையோ இந்த உறுப்புகள் பாதிப்பு வருதாங்கிறது பார்க்குறத காட்டிலும் ஈஸியாக சுகர் கண்ட்ரோல் பண்ணதுக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணதுக்கு தான் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கணும். சுகருக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு தெரியணும். அப்போ என்னென்ன வாக்கிங் பண்ணணும், என்னென்ன மாத்திரைகளுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் மாத்திரை கரெக்டாக சாப்பிடணுமா, நம்ம ஸ்கிப் பண்ணிடுறது, டயட்டை வந்து கூட்டி குறைக்கிறது. நமக்கு எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், இங்கே ஒரு ஃபங்க்ஷன் போனோம் அங்கே கொடுத்தாங்க, கெஸ்ட் வந்தாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போனோம், அப்போ நான் சாப்பிட்டேன். ஒவ்வொரு தடவை சுகர் ஏற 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 அந்த ஸ்பைக் அடிக்கும். சுகர் அன்றைக்கி ஏறும், 4 நாள் கழிச்சு திருப்பி நாமக்கு ஒரு வாரத்துக்கு கழிச்சு கொஞ்சம் மாத்திரை கொஞ்சம் கூட்டி போட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணி குறைச்சிரும். இப்போ அந்த ஏறின சுகர் வந்து ரத்த குழாய் இருக்குது, ரத்த குழாய் உள்ளே வந்து பார்த்தோன்னா வெல்வெட் மாதிரி வளவளன்னு இருக்கும், பழுபழுன்னு இருக்கும். அப்படி ரத்தம் வழுக்கிட்டு உள்ள போகிற மாதிரி இருக்கும். அந்த குழாயில் உள்ள செல்லு அந்த வெஸ்குலர் எண்டோத்தீலியம் இருக்குது. அந்த வெஸ்குலர் எண்டோத்தீலியத்தில் மைட்டோகாண்ட்ரியா இருக்குது. இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து சுகர் ஸ்பைக் தாங்காமல் அது அழிஞ்சிப்போம். மைட்டோகாண்ட்ரியா அழிஞ்சிடுச்சுன்னா அந்த செல் வந்து திருப்பி ரீஜெக்ட் பண்ண முடியாது.
ஸோ ஏர்லி பீரியடில் சுகர் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் விட்டுட்டிங்கன்னா, அந்த லேட் ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணாலும் இந்த மைட்டோகாண்ட்ரியா போனது தான் உங்களுக்கு வந்து ரத்த குழாய் விரிஞ்சு சுருங்க முடியும். உங்களுக்கு காலில் நடக்கிறீங்க அப்படின்னா கால் ரத்தம் நிறைய வேணும். கையில் வச்சு விளையாடுறீங்கன்னா கைக்கு ரத்தம் நிறைய வேணும். ஹார்ட் வேகமாக துடிக்கும், அதுக்கு ரத்தம் வேணும். அப்போ அந்த ரத்தம் வந்து ஒரு எந்த உறுப்பு நிறைய வேலை பார்க்கும், அந்த ரத்தம் உறுப்பு நிறைய போகும், மற்ற தேவையில்லாத உறுப்பு கம்மியாக சுருக்கி விரியும். இந்த சுருங்கி விரிய தன்மை போயிடும். ஃபிக்ஸர் அப்படி தான் இருக்கும், அதுக்கு நிறைய கரெக்டாக கொடுக்க முடியாது. அந்த ஸ்டேஜ் தான் நம்ம சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் வருது. அதுதான் முக்கியமான காரணம், மைக்ரோ ஆஞ்சியோபதிக்கு முக்கியமான காரணம். இதே ப்ராப்ளம் தான் வந்து உங்களுக்கு கிட்னிலேயோ இதுலேயோ நடக்குது. இதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னா, இந்த ரத்த குழாய் ஒழுங்காக வேலை செய்யலைங்கும் போது கிட்னியில் வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். அப்போ ப்ரெஷராக வந்து யூரின் வந்து ஃபோர்ஸாக வெளியே வரும்போது அதில் நார்மலாக போகக்கூடிய ப்ரோட்டீன் மாலிகூல்ஸ்லாம் யூரினில் வராது. நார்மலாக கொஞ்சம் எஸ்கேப் பண்ணாமல் பாடி எடுத்துக்கும். இதை தாண்டி யூரின் வந்துடும். ஆல்புமின் ஒரு ப்ரோட்டீன் இருக்குது, அந்த ஆல்புமின் வந்து யூரினில் எஸ்கேப் ஆகி வெளியே வருது அப்படின்னாலே இந்த ரத்த குழாய் சுருங்கி விரியல்னு அர்த்தம். இது கிட்னியில் மட்டும் நடக்கலை, எல்லா உறுப்புலையும் நடக்குது. இது ஒரு மார்க்கர், அவ்வளோதான். கிட்னி ரொம்ப ஈஸியாக யூரின் டெஸ்ட் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்ற டெஸ்ட்டில் வந்து நம்ம ஒவ்வொரு தடவை டெஸ்ட் வந்து ரொம்ப சோஃபிஸ்டிகேட்டட் டெஸ்ட் நம்மகிட்ட எல்லா இடத்துக்கும் அவைலபிளாக இல்லை. அதனால் அந்த கிட்னியில் யூரின் ப்ரோட்டீன் லீக் இருக்குது அப்படின்னாலே எல்லா உறுப்புகளும் ரத்த குழாய் வந்து சுருங்கி விரியலை, அதான் வந்து அதுக்கு இம்ப்ளிகேஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரத்த குழாய் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இது எல்லா உறுப்புலையும் நடக்கும். ஹார்ட்டில் நடக்கலாம், மூளை நடக்கலாம், வேறு இன்டர் உறுப்பு நிறையா இருக்குது, அங்கே எல்லாத்துலையும் நடக்கும் இது. ஸோ நம்ம இந்த கண் உறுப்புகளை பாதிக்காமல் இருக்கணும்னா சுகர் கண்ட்ரோல் ரொம்ப டைட்டாக வச்சுக்கணும். ஏர்லியஸ்ட் கண்டுபிடிச்சதுலேருந்து கண், கிட்னி, கால் நரம்பு, பாதங்கள்லாம் வந்து இது போக சில பேருக்கு சத்து குறைவாக கூட நரம்பு பாதிப்பு சேர்ந்துருக்கலாம். சுகர் பேஷண்ட் எல்லாமே கண்டிப்பாக சுகர்னால தான் பாதிக்கும்னு சொல்ல முடியாது. சில வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க, பியூர் வெஜிடேரியன். சில பேர் வந்து மில்க்கு, அந்த அனிமல் ரிலேட்டட் ப்ராடக்ட் எதுவுமே சாப்பிடாதவங்களுக்கு பியூர் வெஜிடேரியன்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து B12 கிடைக்காது. ஏன்னா B12 வந்து அனிமல் சோர்ஸ் இருந்தால் மட்டும் தான் B12 கிடைக்கும். B12 source இல்லைன்னா அவங்களுக்கு எவ்வளோ டயட்டில் வராது, அவங்களுக்கு B12 deficiency. அப்படி சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு B12 சப்ளிமெண்ட்டாக கொடுத்தாங்கன்னா சரியாயிடும். சில பேருக்கு B12 டயட்டை எடுக்கவே எடுப்பாங்க. அப்படி இருந்து வந்து உங்களுக்கு உடம்பு குடலில் வயிற்றுலையோ அது எடுக்கக்குள்ள உறுப்புகள் வந்து damage, pernicious anaemia, intrinsic factor deficiency இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு எலியத்துலாம் அப்சார்ப்ஷன் சைட் இருக்குது. அங்கே ஏதோ டிசீஸ், கிரான்ஸ் டிசீஸ் ஏதோ வந்து அதில் எலியம் டியூபர்குலோசிஸ் ஏதோ வந்து வெட்டி எடுத்துட்டாங்க, ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு அப்படின்னா அப்போ எடுத்தால் தான் பாடி உள்ளே உறிஞ்சிக்க முடியாது. அந்த கிரக தன்மை இல்லாட்டாலும் அவங்களுக்கு B12 deficiency இருக்கும். அவங்களுக்கு வந்து வாய் வழியே கொடுக்க முடியாது. இன்ஜெக்ஷன் மூலம் கொடுத்தோம்னா அந்த B12 absorb ஆகிடும். அந்த மாதிரி சில ஃபியூ கண்டிஷன்ஸில் B12 டெஃபிஷியன்சினால தான் நரம்பு பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு சரியாயிடும். மற்றபடி வந்து இது சுகர் கண்ட்ரோல் பண்ணாமல் தவிர சரி பண்ண முடியாது. அடுத்து நம்ம வந்து மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் கொஞ்சம் இருக்குது, அதை என்னென்னு பார்ப்போம். மேக்ரோவாஸ்குலர், இப்போ முதல்ல மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் பார்த்தோம், இப்போ மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன். மேக்ரோவாஸ்குலருங்கிறது பெரிய பெரிய உறுப்புகள், பெரிய ரத்த குழாய். முதல்ல சின்ன ரத்த குழாய் பார்த்தோம், பெரிய ரத்த குழாய். பெரிய ரத்த குழாய்னா எங்கன்னா மூளைக்கு போகிற ரத்த குழாய், கிட்னிக்கு போகிற ரத்த குழாய், ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய், இதோட கொஞ்சம் பெரிய குழாய்கள். இந்த குழாய்களில் வந்து பாதிப்பு வந்தது வந்து லைஃப் த்ரெட்டனிங். மற்ற குழாய் வந்து இப்போ கால் நரம்பு இருக்குன்னா நடக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பாதத்தை உணர்ச்சிருக்கா, செருப்பு கலந்து போயிடும், கொஞ்சம் முள்ளு குத்தினா தெரியாது, சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். லைஃப் த்ரெட்டனிங் இல்லைன்னு சொல்லலை, பட் இமீடியட் லைஃப் த்ரெட்டனிங் இல்லை. பட் நம்ம இப்போ ரெண்டாவது மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் வந்து ஒரு ஹார்ட் வந்து எல்லாத்துக்கும் முக்கியம் தெரியும். அது ஹார்ட் பம்ப் பண்ண நின்றுட்டுனா அடுத்த நிமிஷம் உயிர் போயிடும். ஒரு மூளையில் வந்து அதே மாதிரி தான், கிட்னி அதே முக்கியமான உறுப்பு. இந்த முக்கியமான உறுப்புகளில் பாதிப்பு வர்றது காரணம் சுகர் கண்ட்ரோல் மட்டும் பத்தாது, அவங்களுக்கு சுகர் ரிலேட்டட் மற்ற காம்ப்ளிகேஷன் இருக்கக்கூடாது.
பிபி இருந்தால் பிபி கண்ட்ரோல் வச்சுருக்கணும். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கா, இது எல்லாம் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணி மல்டிபிள் ஃபேக்டர் ஏஜ் ரிலேட்டடாக என்னென்ன ஃபேக்டர்லாம் வருதோ அந்த எல்லா ஃபேக்டரும் கண்ட்ரோல் வச்சுருந்தா தான் அவங்களுக்கு வந்து இந்த மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அப்போ நம்ம லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனுங்கிறது நம்ம regular diet, regular sleeping habits, regular exercise, கரெக்டான டயட்டு, எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு கரெக்டாக பண்ணணும். ஆல்கஹால் கண்டிப்பாக கூடவே கூடாது. ஸ்மோக்கிங் அறவே தொடக்கூடாது. எந்த ஸ்டேஜ் ஸ்டார்ட் தான் நிறுத்தி ஆகணும். இன்றைக்கி எனக்கு ஸ்மோக்கிங் நிறுத்த முடியாது, ஆல்கஹால் நிறுத்தினா ஏதோ ஆகிடுமா அப்படி எல்லாம் நிறுத்தினா நிறுத்ததுக்கு வழி இருக்குது. அதர் ஆப்ஷன்ஸ் are தேர். எப்படி நிறுத்தணும் எப்படி பண்ணணுங்க ட்ரீட்மெண்ட் இருக்குது. நிறுத்தினா சில பேர் கை கால் நடுங்கும், அதுக்கு we got some treatment, அதை கொடுத்து சரி பண்ணிடலாம். என்ன காரணத்தை கூட நிறுத்த தான் செய்யணுமே தவிர ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போடக்கூடாது. என்றைக்குலாம் நிறுத்தணுமோ நிறுத்தல தான் நமக்கு ஸ்டார்டிங். ஏன்னா நீங்கள் ஸ்மோக்கிங் இன்றைக்கி நிறுத்தினா அதுக்கு பெனிஃபிட் வரதுக்கு 10 இயர்ஸ் ஆகும். சப்போஸ் 2025 ஸ்மோக்கிங் நிறுத்தினாருன்னா 2035 ஸ்மோக்கிங் நிறுத்த பெனிஃபிட் வராங்க. அந்த மித்த 10 இயர்ஸ்க்கு அந்த ஸ்லோவாக டேமேஜ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் குவிட் பண்ணதமோ அவ்வளோ தூரத்துக்கு டேமேஜ்லேருந்து தப்பிக்கலாம். அது 10 வருஷம் நம்ம பை லக் தப்பிட்டோம்னா 10th இயர்லேருந்து நார்மல் ரிஸ்க் ஆகிடும். மற்ற ஸ்மோக் பண்ணால் என்ன ரிஸ்க் இருக்கோ அதே ரிஸ்க் தான் இவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட் 10 இயர்ஸ் இருக்கிறதுனால ஸ்மோக்கிங் கண்டிப்பாக இமீடியட்டாக நிறுத்தி ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்லேருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இந்த ஹார்ட் அட்டாக் ஏன் வருதுன்னு கேட்டோம்னா, ரத்த குழாயில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மைக்ரோஅஞ்சியோகிராம் நல்லா பாலிஷ் பளபளன்னு வெல்வெட் மாதிரி இருக்குது. ரத்த குழாய் உள்பக்கம் வந்து அப்படி இருக்குது. அதில் ரத்தம் வலிக்கிட்டு போகிற ரத்தம் வந்து உங்களுக்கு கொழுப்பு படிய படிய சொர சொரன்னு ஆயிரும், சொர சொரன்னு ஆயிரும். இப்போ ஒரு வெயில் காலத்தில் குளத்துலாம் தண்ணி பார்த்தா தண்ணி இல்லாமல் தரெல்லாம் வெடிச்சு வெடிச்சிருக்குங்களா, அந்த மாதிரி உள்ள வெடிப்பு உள்ள ஆரம்பிக்கும். ரத்த உள் பக்கம் அந்த வெடிப்பு உள்ள பக்கத்தில் ரத்தம் எங்கே லீக் ஆக போகணும்னு நினச்சி பாடி வந்து சீல் பண்ண ட்ரை பண்ணும். பிளேட்லெட்லாம் போய் அந்த ஓட்டையை அடைக்கும். ஓட்டையை முதல்ல ஹெல்ப் பண்ண நினச்சி நமக்கு மோசம் பண்ணி விட்டுரும். ஹெல்ப் பண்ண நினச்சி ஒரு சின்ன ஓட்டை ஓட்டையை அடைக்கிறது கம்ப்ளீட்டாக ஓட்டையை வந்து சீல் பண்ணிடும். ஓட்டை சீல் பண்ண என்ன ஆகும், ரத்தம் போகவே போகாது. இது எந்த இடத்துல அடைச்சிருக்கோ அதுக்கு பின்னாடி ரத்தம் போகாது. எந்த இடத்துக்கு போகாது. அதை தான் நம்ம வந்து ஹார்ட்டில் வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம், பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். ஸோ இந்த உறுப்பு வந்து ரத்தம் போகலாம் ஃபங்க்ஷன் பண்ணவே பண்ணாது. ஹார்ட்டுக்குள்ளே ஒரு பர்டிகுலர் பார்ட் எந்த பார்ட்டில் அடைச்சிருக்கோ அந்த பார்ட்டில் ரத்தம் போகாதுன்னா ஹார்ட் நின்றோம். இது ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம். இந்த காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கணும்னா ஏர்லியர் டயபெட்டிக் கண்ட்ரோல், ப்ரெஷர் இருந்தால் கண்டிப்பாக ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணணும். ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணால் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். டயபெட்டிஸும் ப்ரெஷரும் கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ஈஸியான மெத்தட். சால்ட்டை வந்து அதிகமாக உள்ள சாப்பிடக்கூடாது. நம்ம சால்ட்டு ஜாஸ்தியாக உள்ள ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலே போதும். நம்ம டயட்டில் வந்து வத்த குழம்பு, புளி குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி டயட்டில் வந்து எங்கெல்லாம் காரம் புளியெல்லாம் நிறைய சேருதோ அங்கெல்லாம் ப்ரொபோர்ஷனேட்டாக உப்பும் சேர்ந்து கூட, அப்போ தான் அந்த பேலன்ஸாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த டயட்டில் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணணும். இது போக உப்பு போட்ட ஸ்நாக்ஸ் இருக்கும், நம்ம அதை சாப்பிடாம உப்பு கடலை, மிக்சரு, காரச்சோவு இதெல்லாம் வந்து sugar plus cholesterol plus salt மூணு சேருது. இந்த டயட்லாம் சேர்ந்து தான் வந்து நமக்கு வந்து ஒரு நோயை வந்து முதல்ல ரெடி பண்ணி வைக்குது. அது வெடிக்க தான் இல்லை 10 வருஷம் கழிச்சு வெடிக்கும். பட் பாம் வந்து முதல்ல தயார் பண்ணிடுறோம்.
ஸோ இந்த டயட் ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். அது முதல்ல இருந்தே பண்ணோம்னா தான் இந்த பின்னாடி இந்த காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கும். எத்தனையோ டயபெட்டிஸ் முதல்ல சொன்ன கரெக்டாக பண்ணுற ஆட்கள் நிறைய 80 வயசு 90 வயசு நல்லா தான் இருக்காங்க. கண்ட்ரோல் பண்ணாத ஆட்கள் வந்து நம்ம வந்து மாத்திரை போடுறோமே, கூட ஒரு மாத்திரை போடுறது, கூட இன்சுலின், நம்ம வந்து இந்த சுகர் மட்டும் தான் பார்க்க முடியுமே தவிர உள்ள ஒரு டேமேஜ், மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ் நடக்கிறத நம்ம டே பை டே பார்க்கவே முடியாது. அதுக்கு இது வரைக்கும் டெஸ்ட் இல்லை, அது கண்டுபிடிக்க முடியாது. So easiest way to control வந்து நமக்கு நாமே மனசாட்சி போய் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, வாக்கிங் கரெக்டாக இருக்கணும், தூக்கம் கரெக்டாக வச்சிருக்கணும். இப்படி செஞ்சோன்னா இந்த மாதிரி சிவியர் காம்ப்ளிகேஷன், மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் வந்து அதையும் பாதுகாக்க முடியும்.